அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் வல்லாரைக்கீரையோட பயன்கள் என்னென்னு தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம வல்லாரைக்கீரை சாப்பிட்றதுனால ஞாபக சக்தி அதிகரிக்கும்னு சொல்லலாம். ஆமாங்க, வல்லாரைக்கீரையில் உள்ள செரோட்டின் என்ற சத்துக்கள் அதிகமாக இருப்பதனால் மூளையின் ஆரோக்கியத்திற்கு இது செயல்படுகிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கர்ப்பப்பையை வந்து சுத்தப்படுத்துகிறது. இதில் வைட்டமின்ஸ், மினரல் சத்துக்கள் நிறைந்த நம்மளோட வல்லாரைக்கீரை. மன அழுத்தத்துக்கு வந்து சிறந்தது இந்த வல்லாரைக்கீரை. ஸோ நம்ம செரிமானத்திற்கும் வந்து இது சிறந்தது. இரத்த சோகை வராமல் தடுப்பதற்கு இந்த வல்லாரைக்கீரையை நம்ம ரெகுலராக எடுத்துக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல உள்ள ஹீமோகுளோபின் அளவையும் இது வந்து அதிகரிக்கிறது. கண் எரிச்சல், கண்ணில் நீர் வடிகிற பிரச்சனை உள்ளவங்க இந்த வல்லாரைக்கீரையை வந்து சூப்பாக குடிச்சிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அது சரியாகுங்க. அது மட்டும் இல்லாமல் வயிற்றுப்புண், வயிற்றுப்போக்கு, வயிற்றுக்கடுப்புக்கு வராமல் இருக்க இந்த வல்லாரைக்கீரையை சாப்பிட்டு வேரிகோஸ் பெயின் உள்ளவங்க இந்த வல்லாரைக்கீரையை அரைச்சி கீழேருந்து மேலே ஒரு 48 டேஸ் தடவிட்டு வந்தால் அந்த வேரிகோஸ்.